வணக்கம். சற்று நேரத்திற்கு முன்பு செய்தியாளர்களை சந்தித்த அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேமுதிகவிற்கு பார்த்தோமேனால் கடந்த தேர்தலின் போது ராஜ்யசபா சீட் தொடர்பாக எந்த ஒரு உடன்பாடும் எட்டப்படவில்லை. மற்றவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்திற்கு அவர்களே பொறுப்பு, நான் இது தொடர்பாக எந்த ஒரு கருத்திலும் தெரிவிக்க விரும்பவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் ஜூலை மாதம் நடைபெறக்கூடிய ராஜ்யசபா தேர்தலில் கூட்டணி கட்சிகளுக்கு சீட் ஒதுக்கீடு செய்வதில் திமுக மற்றும் அதிமுக இரு கட்சிகளுமே தற்பொழுது தயக்கம் காட்டுவதால் மிகப்பெரிய நம்பிக்கையுடன் காத்திருந்த தேமுதிக ஏமாற்றம் அடைந்திருக்கிறது. மக்கள் நீதி மையத்திற்கு மட்டும் திமுக ஒரு இடம் ஒதுக்கீடு செய்வதாக கடந்த தேர்தலின் பொழுது ஒப்பந்தம் போட்டது. இதனால் கமலஹாசன் அவர்களுக்குமே இந்த இடம் ஒதுக்கப்படுமா என்பது குறித்து இன்னும் தெளிவான ஒரு முடிவு வரவில்லை. இந்த நிலையில் தேமுதிகவிற்கும் இடம் ஒதுக்கப்படாது என்று தற்பொழுது நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருப்பதனால் அடுத்த கட்டமாக தேமுதிக இது தொடர்பாக என்ன கருத்தினை தெரிவிக்க போகிறது, என்ன முடிவினை எடுக்கப் போகிறது என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அதிமுக கூட்டணியில் ஒரு இடம் ஒதுக்கினால் தேமுதிக சார்பில் பார்த்தோமேனால் விஜய பிரபாகரன் அவர்கள் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கூட்டணியில் இடம் ஒதுக்குவதற்கு தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி மறுத்துவிட்டார். ஏனென்று சொன்னால் அஇஅதிமுகவில் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய நிறைய நிர்வாகிகளுக்கு வந்து இடம் ஒதுக்கப்பட வேண்டியிருக்கிறது. இந்த கூட்டணி கட்சிகளுக்கு இடம் ஒதுக்குவதனால் அஇஅதிமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஏமாற்றம் அடைகிறார்கள். கடந்த தேர்தலின் பொழுதே பாமகவிற்கு ஒரு ராஜ்யசபா இடம் ஒதுக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் கூட்டணியிலிருந்து வெளியேறி தனித்து போட்டியிட்டார்கள் அல்லது பாஜகவுடன் இணைந்து போட்டியிடக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. இதனால் தேமுதிகவிற்கு தற்பொழுது ராஜ்யசபா சீட் ஒதுக்குவது தொடர்பாக எந்த ஒரு உடன்பாடும் எட்டப்படவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று பாஜக தொடர்பாக கூட்டணியா என்ற கேள்விற்கு அவர் திமுக மட்டுமே எங்களுடைய ஒரே எதிரி என்று தெரிவித்திருக்கிறார். பாஜகவுடன் கூட்டணியா இல்லையா என்பது குறித்து அவர் மறுக்கவில்லை. இதனால் வரக்கூடிய காலங்களில் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்பிருப்பதாகவே தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு முன்பு எந்த ஒரு காலத்திலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று தெளிவாக தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது திமுக மட்டுமே எங்களுடைய ஒரே அரசியல் எதிரி என்று அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று ராஜ்யசபா சீட் தேமுதிகவிற்கு ஒதுக்கப்படாது என்ற ஒரு முடிவிற்கும் தற்பொழுது விடை கிடைத்திருக்கிறது.